வணக்கம் மக்களே, நான் தான் உங்களுக்கு கடற்கரைக்காரன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம கடலுக்கு போகலை. அதனால் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து சாப்பாடுக்கு என்ன பண்ண பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறதுக்காண்டி நம்ம ஆற்று சைடு வந்திருக்கோம். ஆற்று சைடு பார்த்தீங்கன்னா அந்த உப்பளத்து பக்கத்துக்குள்ளே வந்து நல்ல தண்ணியும் கடல் தண்ணியும் சேர்ந்து ஒரு ஓடை மாதிரி ஓடும். அதில் தான் நாங்கள் இப்போ மீன் பிடிக்க வந்திருக்கோம். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, கொண்டு வந்த வலையை வந்து ஒழுங்காக தெருவு எடுத்துகிட்டு இருக்கோம். ஏன்னா ஒழுங்காக அடுக்கலை, ஒழுங்காக அடுக்கி வச்சா மட்டும்தான் அந்த மீன்கள் இருக்கிற இடத்த கணக்கு பண்ணி வலை விட முடியும். அதனால தான் வந்து பாருங்கள் எப்படி ஒரு அழகாக தெரிச்சிட்டு இருக்குன்னு பார்த்தீங்களா. இந்த மாதிரி தெரித்து வலையை நீட்டாக அடுக்கி வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நம்ம மீனை பார்த்து சுற்றி வர்றதுக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த அலையை அடுக்கி முடிச்சிட்டானுங்க. அவங்க தண்ணிக்குள்ளே இறங்கி அந்த மீன் எங்கே இருக்குது, அது எந்தெந்த இடத்துல அலைஞ்சிட்ருக்கு, அந்த சுழி தெரியும். அந்த சுழியை கணக்கு பண்ணி இப்போ வலையை சுற்றி இலக்குவாங்க அந்த மீனை பார்த்து. இங்கே பார்த்தீங்களா, அழகாக தண்ணிக்குள்ளே இறங்கும்போது பார்த்தீங்கன்னா மெதுவாக காலை வச்சு இறங்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் மீன்கள் வந்து கலைஞ்சி ஓடிடும். நம்ம வலை போட்டோம்னா இன்னொரு சைடு ஓடிடும். அதனால் மெதுவாக ஆடாமல் அசையாமல் தண்ணி இது பண்ணாத அளவுக்கு நம்ம வந்து மெதுவாக அடி எடுத்து அடி எடுத்து வலையை இலக்கிட்டு போவாங்க. இப்போ பாருங்கள், நம்ம தெருவெடுத்த வலையை வந்து இப்போ என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே போட்டு இன்னொரு வாரம் தெருவெடுத்து ஒரு எண்டையும் இன்னொரு எண்டையும் மாற்றி மாற்றி ரெண்டு எண்டையும் இழுத்துக்கிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்து அந்த மீன்களை உள்ளே வச்சு சுற்றிட்டு இப்போ வந்து மடவலை இதில் வந்து அந்த வெயிட் இருக்கிற பதிகளை வந்து இழுத்து தண்ணிக்குள்ளே வச்சு மெதுவாக இழுத்து இது பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், நம்ம பசங்க எப்படி ஒரு அழகாக நீட்டாக அங்கே பாருங்கள், ஒரு ரெண்டை வச்சுட்டு இன்னொரு ரெண்டு கொண்டு போயிட்டுருக்காங்க பார்த்தீங்களா. அப்படி தான் அந்த மீன் இருக்கிற இடத்த கணக்கு பண்ணிட்டானுங்க. அதனால் அந்த மீனை அந்த சுழியை கணக்கு பண்ணி அந்த மீன்கள் உள்ளே வர்ற மாதிரி சுற்றி இறக்கிட்டு போயிட்டாங்க. இங்கே பார்த்தீங்களா, அந்த சுற்றி வளைச்சி வந்துட்டு ஒரு ரவுண்ட் ஷேப்பில் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீன்கள் வெளியே போகாது, நம்ம வலைக்குள்ளே மாட்டிக்கிறோம். அதனால் இப்போ பார்த்தீங்களா எப்படி ஒரு இதாக கொண்டு வராங்கன்னு பாருங்கள். மீன்களை ஒருத்தர் வந்து அடித்து கையை கையை வச்சு தனியாக அடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அந்த மீன்கள் வந்து வலைக்குள்ளே போகும், வெளியில் போகாது. இங்கே பாருங்கள், நம்ம மருமகன் எப்படி ஒரு அழகாக இருக்கான்னு பாருங்கள். முள்ளும் கிடந்துச்சு. அதனால் பார்த்திங்கன்னா அந்த வலையில் வந்து அந்த முள் கொப்புகள் மாட்டிக்கிட்டனால அவங்களுக்கு எடுக்க கொஞ்சம் சிரமமாகி போச்சு. பார்த்தீங்களா எவ்வளோத்துக்குள்ளே ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு இருக்கான்னு பாருங்கள். அந்த முள் கொப்பு மட்டும் இல்லைன்னா நீட்டாக வேலைகள் முடிஞ்சிருக்கும். நல்லா அடுக்கி முடிச்சாங்க. அந்த அதில் மீனை பாருங்கள், இது என்ன மீன் உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் சொல்லிட்டு போயிருங்க. இந்த வலையெல்லாம் எல்லாமே அடுக்கி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பழையில வந்து எப்படி ஒரு பாறை மீன் ஒன்று மாட்டியிருக்கு, அது உயிரோடு தான் ஓடிட்டுருக்கு. அதை எப்படி அழகாக எடுத்து அந்த உயிரை காப்பாற்றி தண்ணிக்குள்ளே விட்றாங்கன்னு பாருங்கள். அந்த சின்ன வயசுலேயும் அந்த சின்ன பையனோட மனசை பாருங்கள். அந்த பாறை மீன் வந்து சைஸ் சின்னதாக இருக்குன்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ள தூக்கி விட்டாங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு அழகாக வலையை அடுக்கி கரைக்குள்ள நல்லா கொண்டு வராங்க. அந்த கரைக்குள்ள பாருங்கள், அந்த கொண்டு போய் வலையை தெருவெடுப்பாங்க. அந்த வலையில் பாருங்கள் என்ன மீன்கள்லாம் மாட்டிருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோமே ஒரே சைஸ் மீனுங்க. ஒரு நூறு கிராம் ஐம்பது கிராம் குறைவில்லாத மீன்கள். இது வந்து நம்ம குழம்பு வைக்க பொரிக்க எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி ஒரு அழகாக அந்த வலையை தெருவெடுத்து அந்த மீன்களை ஒவ்வொன்றையும் தட்டி எடுக்கான்னு பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பாறை மீனை அழகாக தூக்கி தண்ணிக்குள்ளே விடுவாங்க. அது எப்படி ஓடுதுன்னு பாருங்கள். தப்பிச்சோம்டா சாமின்னு சொல்லிட்டு அது பறந்து போயா போயிட்டு.
இந்த மூணு பசங்களோட மூணு திறமையை பார்த்தீங்களா, எப்படி ஒரு அழகாக அந்த மீன்களை கணக்காக கவனித்து அதை சுற்றி அந்த மீன்களை கையோடு தூக்கிட்டாங்க பாருங்கள். எவ்வளோ மீன் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ரெண்டு கிலோ இருக்குங்க மீன்கள் மட்டுமே. அங்கிட்டு வலையிலையும் கிடந்துச்சு கொஞ்சம். அவ்வளோ ஒரு மீன்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு அழகான வீடியோகள் வந்து.